உங்களை பேட்டி தெரியல, எங்க மேலேயும் வழக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ பாஜகவோட பொதுச் செயலாளரே கமிஷனர் ஆஃபீஸ்ல வந்து புகார் கொடுக்குற அளவுக்கு பிரச்சனை பூதாகரமா போயிட்டு இருக்குது.
சம்பவம் சம்பவம் இல்லை, என்ன சம்பவம் கமலஹாசன் ஒரு படத்தில் அது மாதிரி சம்பவம் பாது, சம்பவம் நடந்தது உண்மை.
ம். ம்.
முருக பக்தருக்கு அரோகரா போடும்போது இங்க நீங்க அரோகரா போட்டது உண்மை. செந்தமிழன் காதலிச்சார்ல ஸ்கூட்டியின் ரகசியத்தை ஸ்கூட்டியின் ரகசியத்தை எஸ் எஸ் காலனி ரகசியத்தை நான் சொல்ல தயார்.
ம். ம். என்ன சொல்றீங்க? என்ன எஸ்
இவ்வளவுதான் சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து விரிவா பேசணும்டா. ஆஹா மாட்டிட்டாரான்னு நினைச்சு திராவிட மாடல் அரசு ஏதாவது மாட்டுமாண்டா யார் அந்த சார்ன்றான்.
ம். ம்.
பசும்பொன் பாண்டி எதையாவது மாட்டுவாருண்டா யார் அந்த பசும்பொன் பாண்டியன்ட்டு போயிட்டாங்க.
ம்.
தூங்கல.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னணி நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகிதா மேட்ரு அஜித்தோடைய அந்த லாக்அப் டெத்து ஒரு பக்கம் பேசும் பொருளாக போய்கிட்டே இருந்தாலும் கூட அதை இடையில அந்த நிகிதாவுக்கு ஆதரவாக ஆதரவானவர் வந்து Pasumpon pandian தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு சர்ச்சையாக அது ஒரு ஒரு கிளை பிரச்சனையாக போய்கிட்டே இருக்குது. உண்மையிலேயே அது என்னதான் நடந்துச்சு? யார் அந்த Pasumpon pandian? ஏன்னா கிட்டத்தட்ட தம்பிகளும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு சார்ந்தவர்களும் கூடுதலாக அதை வந்து பரப்பிட்டே இருக்காங்க. அது வதந்திங்கிறது ஓரளவு தெரியத்தான் செய்யுது, இருந்தாலும் கூட திரும்ப திரும்ப அதை நோண்டிகிட்டே இருக்காங்க. என்னதான் நடந்தது, அது எப்படி பார்க்க?
வேலையத்தவன் வீணர்கள் கூட்டம், வெட்டி வீரர்கள் கூட்டம் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பேன். யார் அந்த சாருண்டாங்க, இப்போ யார் அந்த பசும்பொன் பாண்டியன்றாங்க.
உண்மை அதுதான்.
நான் கொஞ்சம் அறக்களத்தில் நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறேன், இல்லாட்டி வேற மாதிரி சொல்லிடுவேன்.
சரி சரி.
யார் அந்த பசும்பொன் பாண்டி கேள்விக்கு அவங்களுக்கு நல்லா பதில் சொல்லிட்டேன்.
ம்
நம்ம கேட்குற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க இவங்க.
ம்
சார்பா ஒன்று ரெண்டு அப்படின்னு கேட்குறோம்ல, அறநூறு ரகசியம் பேசுமா?
ம் ம்
ஒரு தம்பி பேச மாட்டேன்.
ம் ம்
விஜயலட்சுமி மாதிரி இவங்களை கிளி கிளி கிழிச்சாலும் உலகத்தில் சரியான ஒரு சோறில் உப்பு போட்டு சாப்பிடணும் இருந்தால் ஒரு முளை கயிறு இருந்தால் செத்துருப்பாங்க.
ம்
வேணாம்டா வாழ்க்கையே வேணாம்டான்னு போயிருப்பாங்க. என்னன்னா மகனே, எத்தனை மகன் இருக்குது, டிக்ஷனரி எதை எடுத்து பார்க்கணும், அவ்வளவும் கேவலப்பட்டவங்க. அதை பேசுமா? பேச மாட்டேன். இப்போ இதில் என்ன அவங்க பெருசாக சொல்கிறாங்கன்னு கேட்டால், யாரோ ஒரு நண்பர் யதார்த்தமாக வந்து இப்போ ஒரு பேட்டி எடுக்கிறார், பாலிமர் டிவியில் வருது. அந்த பையன் வந்து வயது கம்மி தான், முப்பது வயதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே தான் இருப்பான். அவன் சொல்கிறான், நாங்கள் அந்த மாதிரி விவோ வேலைக்கு போனோம், எங்கள் தாத்தா எண்பத்தாறு வயசுக்கார் ராஜாங்க. இப்போ விசாரித்தா நம்ம சொந்தக்காரங்க தான் எல்லாமே.
சரி சரி.
நீங்கள் எல்லா கதையுமே சொந்தமாகி போச்சு கடைசிக்கு.
ம் ம்.
கல்யாணம் முடித்தாலும் போனாலும் வந்தாலும் இந்த பொண்ணு நிற்கிதா எல்லாம் பார்த்தா நான் நெருங்கி உங்களுக்கு உசிலம்பட்டி திருமங்கலம் நம்ம உறவினர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி.
<laughs> ஆமாம் ஆமாம்
அப்போ அவன் சொல்கிறான், அப்போ தான் நமக்கு நம்ம யாரோ நிகிதாண்டா எங்கேயோ ஒரு ஆள் கொடுக்க முதல்ல நினச்சிக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாம்.
அப்புறம் பார்த்தா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே எல்லா கதையும் நடந்திருக்கு. நம்ம அப்புறம் அந்த பையன் என்ன பேட்டியில் சொல்கிறான்னு கேட்டால், நான் விவோ வேலைக்கு முயற்சி பண்ணேன், எங்கள் தாத்தா எண்பத்தொரு வயசு பா பால் வியாபாரி ராஜாங்க, இந்த அம்மா வந்து உங்கள் அப்பா டெப்டி கலெக்டராக இருந்தார், அம்மா இப்போ இருந்தாங்க, அப்போ என்னை ஏமாற்றிட்டாங்க, இன்னொருத்தருக்கு எட்டு லட்ச ரூபா வாங்கி கொடுத்தோம், பதினாறு லட்ச ரூபா ஏமாந்துட்டோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அன்றைய துணை முதல்வராக ஸ்டாலின் இருந்தார், அவருடைய பிஏன்னு சொல்லி வாங்கினாங்க.
ம் ம்.
கே கே சார் த தங்கம் தென்னரசுக்கே கூட முதலமைச்சர் கோட்டா ஒதுக்க மாட்டாராம், உங்கள் அப்பாவுக்கு தான் ஒதுக்குவாரான்னு தான் சொன்னாங்க. நாங்கள் நம்பி ஏமாந்துட்டோம்.
ம் ம்.
அதாவதுங்க, கேப்பையில் நெய் வழிதுன்னா கேட்கணுன்னு எங்கே புத்தி போச்சு.
ம் ம்.
மந்திரிக்கே கோட்டா ஒதுக்க அவங்க அப்பா என்ன பெரிய பதவியில் இருந்தார் அப்படின்னு நினைக்கல.
ம்.
தம்பி ஏமா வேலை வாய்ப்பு ஆர்வத்தில் பெரிய ஆளாக இருக்காங்கன்னு ஏமாந்துட்டாங்கன்னு வைங்க. அதை அவர் சொல்கிறாரு.
ம்.
சொல்லிட்டு கடைசி என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அவங்க அந்த கவியரசுன்னு ஒருத்தர் அந்த அம்மாவுக்கு நிகிதாவுக்கு அண்ணனோ தம்பியோ, அவர் வந்து வாங்க எங்கள் மச்சினர் திருநகரில் வக்கீல் பசும்பொன் பாண்டியன் இருக்கார், அவர் வீட்டுக்கு போவோன்னு கூப்பிட்டு போனாராம்.
சரி. ம்.
அவர் வந்து இந்த அம்மாட்டெலாம் பணம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்துக்கிறீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க பார்த்துக்கிறட்டும்னு சொன்னாராம். இது அவங்க அந்த பையனுடைய யதார்த்தமாக யார் தூண்டுதல் இல்லாமல் பாலிமர் நியூஸ் எயிட்டீனில் மொத மொத இந்த செய்தி நிகிதாவை பற்றி வேலை வாய்ப்புக்கு ஏமாற்றி நிகிதான்ற தலைப்பில் வருது.
ம். ஓகே.
பார்த்தான் சங்கி, அடுத்து பார்த்தான் தும்பி, ஆஹா மாட்டிட்டாரான்னு நினச்சி திராவிட மாடல் அரசு ஏதாவது மாட்டுமாண்டா யார் அந்த சார்ன்றான், பசும்பொன் பாண்டி எதையாவது மாட்டுவாருண்டா யார் அந்த பசும்பொன் பாண்டியன்ட்டு போயிட்டாங்க.
ம். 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 ம்.
தூங்கலை.
ம். ம்.
பெரிய திருநெல்வேலி அல்வா சாப்பிட்றமா நினச்சி மறுநாள் படையெடுத்து போய் இப்போ சரியானவங்க ஆளாக இருந்தால், நேர்மையானவங்களாக இருந்தால், அறநெறி படைச்சவங்களாக இருந்தால், இன்னும் சொல்லணும்னா நேர்மையான தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்களாக இருந்தால் தான் நான் கேட்க முடியும் பாலிசியில்.
ம். ம்.
அந்த பேட்டி மொதல் கொடுத்தான் பாருங்க, அந்த பேனை எவனுமே இப்போ பேட்டி எடுக்கல அதுக்கு முன்னாடி.
ம். ம்.
ஏன்னா அவன் தெளிவாக சொல்லிட்டான் திருநகர் பசும்பொன் பாண்டின்றது.
ம். ம். ம்.
ஏன்னா வெளி மாவட்டத்துக்காரங்களுக்குன்னா உங்களுக்கு வந்து திருநகர் காளவாசல் மாற்றி சொல்லிடலாம்.
ஆமா.
அவன் பிறந்து வளர்ந்தெல்லாம் திருமங்கலம், திருமங்கலம் அடுத்து கப்பலூர், தோப்பூர், திருநகர், மூணாவது ஊர், அதை மாற்றி சொல்ல முடியாது.
ம். புரியுது. ம்.
திருநகர் அடுத்து தான் திருப்பரங்குன்றம்.
மூலக்கரை, பசுமலை, பைக்கரா, பழங்கானத்தான்.
பண்ணுங்க காலவா.
பழங்கானத்தை எடுத்து தான் காளவாசல், பத்து கிலோமீட்ரு, மாற்றி சொல்ல முடியாது.
ம். சரி.
அப்புறம் அவங்க யாரும் இன்னொருத்தர் ஏமாந்த ஒரு பெரியவரை போய் அந்த தொம்பி கட்சியில் அந்த தொம்பிக்கு தொம்பியாக இருக்கிறவன் போய் மைக்கை நீட்டுறான்.
ம். ம்.
அவர் பாவம், அவங்க என்ன நினைக்கிறாங்க, மைக்கை நீட்டணுன்னே இவங்ககிட்ட நம்ம பேசியாச்சுன்னா பணம் வாங்கி கொடுத்துருவாங்க உங்களுக்கு நீதாக்குன்னு அவங்க ஏதோ யதார்த்த உண்மையை பேசுகிறாங்க.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, ஏமாந்தேன் போனேன், அவர் ஒரு கதையை சொல்கிறார். இவர் கவியரசுன்றவர் தான் பசும்பொன் பாண்டியங்களை கூட்டு வந்தாருன்னு அந்த தம்பியை சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இவர் இந்த பெரியவர் என்ன சொல்கிறார், நான் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸராக இருந்தேன், என்கிட்ட தான் ஸ்டூடெண்ட்டு தான் நிகிதா, என்னையவே ஏமாத்திருச்சுன்னு சொல்கிறார் அவர்.
ம். ஓ! சரி, சரி, சரி.
அப்போ அவங்க அதெல்லாம் விட்டுட்டு அந்த பசும்பொன் பாண்டி தானே, அதை விடுங்க, பசும்பொன் பாண்டியிட்ட போனான்.
ம்.
ஆனால் அவர் எந்த அனாவசிய அந்த அனாவசிய வார்த்தையில் அவர் பேசலை. ஆனால் காளவாசல் பசும்பொன் தானேன்றார். அவர் பாவம் பெரியவர், வயதானவர், அவர் ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை.
சரி. ம்.
இதை வச்சுக்கிட்டு யார் இந்த பசும்பொன் பாண்டியன்னு தெரியுமா?
ம். ம். ம்.
இவர் நிர்மலா தேவிக்கு ஆஜரானவர்.
ம்.
ஆமாம், நிர்மலா தேவியை உலகத்துக்கே தெரியும்.
அத யார் இல்லன்னு சொன்னா? நீங்களே பிரஸ் மீட் குடுத்துருக்கீங்கல்ல.
நானே ப்ரெஸ் மீட்டு கொடுத்து தான் உலகத்துக்கே அடித்து கவர்னரு Seeman மாதிரி கவர்னர் ஒரு சீமானாக இருந்தான்.
ம். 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 ம்.
புரோஹித் புரோஹித் இல்லாமல் ஒருத்தர் இருந்தான் கவர்னராக. அவன் சீமானுக்கு அண்ணன். இவங்க எப்படி ஆளு இன இனத்தோட சேரும், குணம் குணத்தோட சேரும். அவன் அந்த கவர்னர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு, இந்த பாலியல் குற்றச்சாட்டு. இந்த அம்மாவை வந்து பாலியலுக்கு அழைச்சது யார், யாருக்காக அழைத்தார் என்ற பேச்சு வந்தது.
ம். ம்.
நக்கீரன் கோபால் ரொம்ப பாடுபட்டார். நான் ஒரு நான் போய் நூற்றுக்கணக்கான வக்கீல் போய் ஜாமீன் எடுக்க முடியாத ஒரு சூழலில் நான் ஜாமீன் எடுத்து வெளியே கொண்டு வந்தேன்.
ம்.
அம்மாவை கேட்டேன், கொஞ்சம் மாற்றி மாற்றி உண்மை இருக்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அம்மா அவங்க உயிரை வந்து உள்ளே வச்சு கொண்டுட்டு கவர்னரை தப்பிக்க வைக்கிறான் பார்க்குறான், நீ உண்மையை பேச மாட்டேன்ற, ஓ வழக்குலேருந்து விளைவிக்கிறேன், உயிரை காப்பாற்றிட்டேன்.
ம். ம்.
அதாவது ஒரு உயிரை காப்பாற்றியது இவங்களுக்கு தவறாக தெரியுது. இது இதை ஒரு குற்றச்சாட்டு.
அதான். ம். ம்.
இப்போ நிகிதாவே ரெண்டாயிரத்தி பதிமூணு இவங்க வாதப்படியே, இவங்க ஆசைப்படியே, இவங்க கனவுப்படியே இருக்கட்டும், ஏன் கிட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வருதுன்னே வச்சுக்கிறேங்க.
ம். ம். ம்.
ஆனால் அந்த தம்பியும் திருநகர் பசும்பொன் பாண்டிக்கிட்டேயோ இன்னொரு பெரிய ஒரு காளவாசல் பசும்பொன் பாண்டிக்கிட்டேயோ நிகிதா வந்ததா சொல்லலை.
ம். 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 ம்.
இவங்க அதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா முட்டாப்ப எப்படி அறிவு இல்லாதவங்க தானே.
சரி, சரி.
அறிவு இல்லாதனால சீமா கூட இருக்காங்க.
ம். ம்.
அவன் என்ன பண்ணுறான், அவங்க வந்து அவன் கவியரசு மைத்துனர்னு கூட்டு வந்தேன்றான். இவன் ஒரு பெட்ரோல் பல்க் விஷயமா ஒருத்தர் ஏமாற்றப்பட்டு பகத்ன்ற ஒருத்தர் என்னை கூட்டு வந்தாருன்றான்.
ம். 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 ம்.
இதில் என்னடா குற்றம் இருக்குது? ஜெயலட்சுமியை யாருன்னு தெரியுமான்னு கேட்டால் தெரியலன்னா, இந்த பொம்பளை யாருன்னே தெரியலன்னாங்க.
ம். ம். ம்.
ரகசியமாக யாருக்கு தெரியும், ஐம்பதாயிரம் கொடுத்து விட்டு கூட விட்டு விரட்டி விட்டாங்க. கடுமையான வார்த்தையில் திட்டு திட்டுன்னு திட்டுனதுக்கு பின்னாடி இன்னைக்கு உலகத்திலே ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது இந்தியாவிலன்னா இந்த சிங்களவன் Seeman மேலே இருக்குது.
ம்.
இதுக்கு பதில் சொல்லணும்.
ம். ம்.
என்ன சொல்கிறான், பணம் கொடு, பாலியல் தொழிலாளி பணத்துக்காக வந்தான்னு சொல்கிறான்.
ம். ம்.
நாலு முறை கருக்களிச்சிருக்கான்.
குடும்பம் நடத்திருக்கான். இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லலை. இப்போ இந்த நான் வாதப்படி ஒத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நிகிதாவே என்கிட்ட வந்திருக்குன்னு வச்சுக்கப்பா, வழக்குக்கே வருது.
ம்.
வழக்கறிஞர்னு சொன்னால் கொலை குற்றம் சாட்டப்பட்டவன் யார் குற்றவாளி இருந்தாலும் வழக்கறிஞர் அலுவலகத்தில் வச்சு போலீஸ் கைது பண்ண முடியாது, நடக்கவே நடக்காது அது.
ஓகே.
ஆனால் அவங்களுக்கு சட்ட உதவி ஆலோசனை வழக்கறிஞர் வழங்கலாம்.
ம் ம்.
வழக்கறிஞருக்கு வெளியே அலுவலகத்தில் தான் அவன் கைது பண்ண முடியும். ஆனால் அதுக்காக தேச விரோதியை தேச பயங்கரவாதிகளை அடைக்கலம் கொடுக்க முடியாது. வழக்கறிஞர் என்பவர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆலோசனை வழங்கலாம்.
ம் ம்.
அப்படி நீ நிகிதா வந்திருக்காங்கன்னு வச்சுக்கிறோங்க. இது என்ன குற்றம்? நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நிகிதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மடப்புறத்தில் அஜித்தை நீ படுகொலை பண்ண போகிற, நான் ஒரு ஜோசியர் இப்போயே கண்டுபிடிச்சிட்டேன், ஓடு வரட்ட முடிச்சு சொல்றியா? என்ன லூசு பயலுங்களா, பைத்தியக்காரங்களா இருக்காங்க.
ம். ம் ம்.
இப்போ இதை ஒரு பூதா, அதாவது நிகிதாவை தப்பிக்க வைக்கிறதுக்கு இவங்கெல்லாம் சதி பண்ணுறாங்களோ நான் நினைக்கிறேன்.
ஓ ஓ.
இவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை நாட்டில் அஜித் படுகொலை காவல்துறையால் செய்யப்பட்டிருக்கான், அதுக்கு நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறான், முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம். இல்லை, ம்.
இந்த நேரத்தில் இந்த வழக்குக்கும் பசும்பொன் பாண்டிக்கு என்னடா அறிவு வேணாமா? இது ஒரு பேச்சு.
ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நிகிதா ஏன் கைது செய்யப்படவில்லை? நிகிதாவுக்கு பின்புலம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட உங்கள் பாயிண்ட் ஆஃப் சொன்னால் அது ஒரு சங்கீதாங்கிறது உறுதியாயிருச்சு.
ஆமாம்,
அப்புறம் அண்ணாமலையை வந்து ப அண்ணாமலையை பாராட்டி பேசியிருக்கிறது, ஆர் என் ரவியை பாராட்டி பேசியிருக்கிறது, இந்துத்துவத்தை ஆதரிக்கிறது, இந்துக்களுக்கு அரசியல் அறிவூட்டுறதே கஷ்டம்னு சொல்லுது, இது முருகபக்த மாநாட்டில் போய் கலந்துருக்கிறது. அப்போது ஒரு ஒரு அரசு ஊழியர் அரசியல் பேசக்கூடாங்கிறது பொதுவான உள்ள ஒரு விதிமுறை இல்லையா? அதையும் தாண்டி பேசியிருக்கிறது.
அதை தாண்டி பேசு
அப்புறம் ஏன் சஸ்பெண்ட் பேச, ஏன் வந்து நடவடிக்கை ஒரு கேள்வி இருக்குல்ல இயல்பா.
நடவடிக்கை எடுத்தாச்சு. அவங்கள வந்து துறை ரீதியாக சஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
ஓகே.
வெள்ளிக்கிழமையே தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் உயர்கல்வித்துறையால் பணி நீக்கம்.
ம்.
இதுக்கு காரணம் வந்து ஒழுங்கினம்.
ம்.
அரசாங்க ஊழியர் அரசியல் பேசக்கூடாது. அதுக்கு முன்னாடி தெரியல.
ம்.
அவங்க முகநூலை நம்ம இப்போ எடுத்து பார்க்கும்போது அது ஒரு சங்கியாக இருந்திருக்கு.
ம்.
இந்த சம்பவத்துக்கு பின்னாடி சங்கி இருக்குமோ, சங்கியில் சதி இருக்குமோ, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சீர்குலைப்பதற்காக இந்த சங்கியை பெரிய சங்கிகள் பயன்படுத்தியிருப்பார்களோ அப்படின்ற ஐயம் நமக்கு ஏற்படுது.
ம்.
அது நடவடிக்கை எடுத்தாச்சு. மற்றபடி வேலை வாய்ப்புக்கு பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் வழக்குகள் தொடுத்து அந்த வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக அறிகிறேன்.
ம்.
ஒரு வழக்கறிஞர் இப்போ arakalagam தவத்துக்கு நான் வழக்கறிஞராக வரணும்னா நான் வக்காலத்து ஃபைல் பண்ணியிருக்கணும்.
சரி சரி. ம் ம்.
இப்போ அவங்க மேலே நிறைய வழக்கு அங்கே இருக்குது.
ம் ம்.
அவங்க ஊரை விட்டு ஓடலை. இந்த பணம் கொடுத்தவங்களும் அவங்க வீட்டை சுற்றி தான் இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நேற்றைக்கு முந்தான நாள் வரைக்கும் புதிய தலைமுறைக்கு பேட்டி கொடுக்க வரைக்கும் அவங்க அங்கே தான் இருக்காங்க.
ஓ.
ஏன் இந்த பணம் கொடுத்தவங்களை விரட்டலை? அது வழக்கு தனி.
ம் ம்.
அது மாதிரி திருமணம் அவங்களும் வழக்குகள் நடத்தி அந்த பைசல் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இந்த வழக்கில் இப்போ நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னு கேட்டால், இந்த வழக்கில் சாதாரண சாமானிய மக்களுடைய புகார் மனுவை நான் இன்னைக்கு வரைக்கும் அருப்புக்கோட்டையில் ஒரு மிகப்பெரிய ரவுடி, எப்போ நான் ஒரு வழக்கறிஞராக ஒரு அரசியல் கட்சி தலைவர் எந்த இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் சாதாரண ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அருப்புக்கோட்டையில் ஒரு பெரிய பாஸ்டருக்கு சொந்தமான இடத்த ரவுடி வந்து ஆட்டையை போட்டு உட்காந்துருக்கான். காவல்துறை அருப்புக்கோட்டை டவுன் காவல்துறையுடைய இன்ஸ்பெக்டர் ஆதரவுடைய
ஓ! ஓ!
எஸ்பிக்கு தகவல் போயிடுச்சு, ஏஎஸ்பி சொல்லியாச்சு, ரெண்டு நாள் டைம் கொடுங்க, ரெண்டு நாள் டைம் கொடுங்க கேட்குறாங்க. சிஎஸ்ஆர் போட்டு தர மாட்டேன்றான். நாலு புட்டிஷன் கொடுத்தாச்சு.
ஓ!
ஆக்கிரமிப்புலேயே உட்காந்துருக்கான். இப்பயும் நம்ம வந்து முதலமைச்சர்கிட்டே தகவல் கொண்டு போக முடியும்.
ம்.
கே கே சார் பேரவே பயன்படுத்துகிறான், அவர்கிட்டையும் சொல்ல முடியும்.
ம்.
என்னதான் நடக்குது ஸ்டேஷன் நிலவரத்துக்காக சொல்கிறேன். ஒரு நான் வழக்கறிஞர் என்னை பெருசாக சொல்லாமல், நான் ஒரு அரசியல் பின்புலம் இருக்கிறேன்னு சொல்லாமல், என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸையும் சொல்லாமல் ஒரு வழக்கறிஞராக மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி. ம். ம். ம்.
ஜூனியரை விட்டு ரெண்டு மாசமாக சிஎஸ்ஆர் போடலை.
சரி.
இதான் நிலவரம்.
ம்.
அருப்புக்கோட்டை டவுன் போலீஸில் இன்ஸ்பெக்டர் பேர் பாலமுருகன்.
ம். ம்.
ஒரு பயங்கரமான ரவுடி உட்காந்துருக்கிறான் இடத்தை ஆக்கிரமிச்சு. இது நட யதார்த்தமான ஒரு உண்மை நிலவரத்தை சொல்கிறேன். ஆனால் இந்த அம்மா ஒம்பது பவுன் பத்து பவுன் நகையை காணவில்லைன்னு சொன்ன உடனேயே ஸ்பெஷல் டீம் எப்படி வந்துச்சு, இதான் இப்போ கேள்வி.
ம். ம். ம்.
ஆனால் நடைமுறையில் அவங்கள உடனே இப்போ கைது பண்ண முடியாது.
ம்.
அவங்க இறந்த உடனே கூப்பிட்டு மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. அவங்க இப்போ புகார்தாரர். இப்போ என்னுடைய வழக்கறிஞர் அடிப்படையில் நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், இந்த புகாரில் உண்மைத்தன்மை இல்லை, இந்த புகாருக்கு பின்னால் உண்மைத்தன்மை இல்லை என்றதை உடனே இந்த அம்மாவை விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரணும்.
ம். ம். ம்.
இப்போ அவங்கள ஒரு புகார்தாரர் மாதிரி தான் இது வரைக்கும் போலீஸு அவங்கள நடைமுறையில் குற்ற வழக்கு நடைமுறைப்படி அவங்ககிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். சரி.
ஆனால் அவங்க புகாரில் உண்மைத்தன்மை இல்லை என்பது அடிப்படையில் அவங்கள இப்போதைக்கு விசாரணை வளையத்திற்கு கொண்டு வந்து அவங்கள இந்த வழக்கில் உண்மைத்தன்மை இல்லாட்டினா அஜித் படுகொலைக்கு அவங்க ஒரு காரணம் உண்டு இந்த வழக்கில் சேர்க்கணும்.
ம். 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 ம்.
இதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
ஓகே.
இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கிடையில் அரசு வந்து பார்க்க வேண்டிய வேலையை தமிழ்நாடு முதலமைச்சர் தெளிவாக, அது எதிர்க்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலை.
இல்ல இன்னைக்கு அவர் அவர் சாரி கேட்டது இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெருமையான பேசும் பொருளா மாறி இருக்கு. ஆமா, ஆமா.
அதாவதுங்க, எதிர்க்கட்சி தலைவர் என்ன செய்யணுமோ அதை செய்யலை.
ம். ம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் வேலையும் தளபதி பார்த்துட்டாரு, எதிர்க்கட்சி தலைவராகவும் அவர் தான் இருக்கார்.
ம். ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சராகவும் எதிர்க்கட்சி தலைவர் பணியும் அவர் தான் ஆட்டிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு வருது.
ஓகே.
இதுக்கெல்லாம் இந்த நம்ம விஷயத்தில் இவங்க இந்த வேலைவாய்ப்பு வாங்கி கொடுக்கறதுக்கு ஏமாத்துனாங்கன்றதுக்காக ஒரு வழக்கறிஞராக போனாருன்னு ஒரு குற்ற குற்றச்சாட்டை சொல்லி பேசுகிறாங்களே.
ம். ம்.
நம்ம இந்த இந்த சேனல்லேருந்து நான் என்ன கேட்குறேன், நாளே கேள்வி. சைமன் இருக்கான்ல, அவங்க மாமியார் உங்களுக்கு தெரியும், நான் பேரை சொல்ல விரும்பல.
ஓகே.
அந்த குடும்பத்தோட ஒரு காலத்தில் அவர் மொழி போராட்ட தளபதி, தலைமைச் செயலகத்தில் சபாநாயகருக்கு வேலை சபாநாயகர் பத அங்கே அலுவலகத்தில் வேலை வாங்கி தரதாக சொல்லி நூற்றுக்கணக்கான பேர் பணம் வாங்கி பல பேர் இறந்து போயிருக்கான், பல பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், இப்பயும் ஆள் இருக்கான்.
ம். சரி. ம். ஓ!
தம்பிகள் தயார் என்றால் அவங்கள அலுவலகத்துக்கு அவங்கெல்லாம் கூட்டு வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் எல்லாம் மருந்தை குடிச்சு சாவீங்களா இல்லை தற்கொலை பண்ணுவீங்களா?
ம்.
நான் நான் சொல்கிறது ஆதாரம்.
ம். ம்.
அதை விட அவர் அண்ணன் தளபதி செந்தமிழன் காதலிச்சார்ல ஸ்கூட்டின் ரகசியத்தை ஸ்கூட்டின் ரகசியத்தை எஸ்எஸ் காலனி ரகசியத்தை நான் சொல்ல தயார்.
ம். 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 என்ன சொல்றீங்க? என்ன எஸ்எஸ்
இவ்வளோதான் சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து விரிவாக பேசணும்னா உங்கள் சேனலுக்கு நான் வர்றேன், அவங்கள வர சொல்லுங்க, இல்லை அவங்க சேனல் நான் அதை விட்டுட்டு இந்த அப்படி இப்படின்னு பேசக்கூடாது.
ட்விஸ்ட் வைக்கலாம் சார். சரி. ம். ம்.
பேசுனா இப்போ வேலை வாய்ப்பு பற்றி பேச, சிவகாசியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி இவருடைய சின்ன மாமனார், அவர் யார் தெரியுமா?
ம். ம். ம்.
வேலை வாங்கி தருவதாக தமிழ்நாடு முழுவதும் சேனல் ஓப்பன் பண்ணி அவரே வேலை வாய்ப்பு பொய்யான ப வேலைவாய்ப்பு அப்பாயின்மெண்ட் கையெழுத்து போட்டவர்.
ம். ம்.
அந்த பணத்தில் ஊர்வலம் சென்றது உங்கள் செந்தமிழன் Seeman. ஆதாரம் இருக்குது. இதை பேசுவோமா?
ம். ம். ம்.
நான் வரிசையாக கொண்டு வருவேன். ஈழத்தமிழர்களுக்காக உலகம் முழுவதும் வசூல் பண்ணி ஏமாந்தவர்களுடைய பட்டியல் என் கையில் இருக்குது. வெளிநாட்டிலே ஆள் இருக்கான், என்கிட்ட ஆடியோ அனுப்பியிருக்கான். நான் நாகரிகம் கருதி வெளியிடாமல் இருக்கேன். இதை கொண்டு வருவோமா? காம்ப்ளெக்ஸ் புறம்போக்கு இடத்துல இருக்குது, பொன்மேனி பஞ்சாயத்து, மாடக்குளம் பஞ்சாயத்து கிராஸ் பண்ணுற இடம், பாக்கியா சேனல்.
ம். ம். சரி.
இதை பேசுவோமா? ஊழல் பணத்தில் தானே நீ ஊதாரித்தனம் பண்ற.
ம். ம்.
ராபின் மீன் வழக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டதில்ல.
கேள்விப்பட்டதில்லை. தொம்பிகளுக்கு தெரியாது.
ம்.
நான் கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில் சொல்கிறேன். நான் அப்படி இப்படி போகக்கூடாது. நான் நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்கிறேன். உன் சேனலுக்கே நான் வர்றேன். ராபின் மீன் வழக்கை பற்றி உங்கள் அண்ணன் பேச தயாரா?
என்ன சொல்றீங்க? அவருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
சப காளிமுத்து மேலே ராபின் மீன் வழக்கு, அந்த பணத்தில் தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற.
ம். ம். ம்.
ராபின் மீன் வழக்கு பெரிய தமிழ்நாடே பேசப்பட்ட வழக்கு, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது. நான் இதுகெல்லாம் சுருக்கமாக சொல்லியிருக்கேன்.
ம்.
இது வேலை வாய்ப்பு பொய் குற்றச்சாட்டு, அதை நான் நிரூபிச்சிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து என்கிட்ட ஆள் மணல் குவாரி வாங்கி தர்றதாக மாமியார், செந்தமிழின் மாமியார்.
ம். ம். ம்.
நான் வந்து வேண்டியவங்கனால ஒரு நாள் சொல்லாமல் இருந்தேன்.
சரி.
நீ எல்லாத்தையும் கொண்டு வரணும்னா எஸ்எஸ் காலனியுடைய ஸ்கூட்டி ரகசியத்திலிருந்து ஊர் சுற்றுன ரகசியத்து வரைக்கும் நம்ம நிகிதா கதை மாதிரிலாம் இருக்குது.
ம். ம். Okay, okay.
மொழி விழி களி எல்லா கதையும் இருக்குது.
ம். ம்.
வேணாம், நிறுத்திக்கிறீங்க. அதனால் நாங்கள் வந்து மடியில் கனம் இல்லாதவன்.
சரி. ம். ம்.
நான் எங்கேயும் எந்த இடத்துக்கு பொது வெளிக்கு வர தயார்.
ம். ம்.
இதுதான் நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறது.
ஓ!
பொது வெளியில் பேசுவோம்.
ஓகே. நீங்க போதுமா?
இல்லை இது ஆத்திரத்துல எல்லாம் இல்லை.
புரியுது, புரியுது. போதுமா விளக்கம் குடுத்துருக்கீங்க. இல்ல எதையும் சந்திக்க தயாரான்னு சொல்றீங்க.
எதுக்கு பார்க்குறேன்? நீ தயாரா?
இன்னும் அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட பல ரகசியங்களையும் சொல்லுவதா சொல்றீங்க. காலம் வந்தா சொல்லுவோம்ன்றீங்க.
சாட்டா அதாவது தலைப்பு செய்தியோட சொல்லியிருக்கேன்.
அதோட ட்விஸ்ட் வச்சுக்கிறது சரின்னு நினைக்கிறேன். Okay, okay.
விரிவாக பேசணும்னா இன்னும் இருக்குது. அரணையூர் ரகசியம் ஒவ்வொரு தலைப்பாக பேசும், ஒவ்வொரு நாளாக கூட அவங்க சேனலுக்கு வர்றேன்.
ம்.
ஒவ்வொரு தலைப்பாக ஒவ்வொரு நாள் பேச நான் தயார், நீங்கள் தயாரா? யார் அந்த சார்ன்றீங்கள? நான் தயார். உங்கள் சாரை பற்றி, இந்த பசும்பொன் பாண்டியன் சாரை பற்றி நீங்கள் பேச தயாரா? ஒரே இடத்துல உட்காந்து பேசணும். எல்லாம் என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
இல்லை, இது மட்டும் இல்லை, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றியே சர்ச்சைகள் மட்டும் இல்லை, வழக்குகளும் குமிகிறதான்னு நினைக்கிறேன். உங்களை பேட்டிருக்கிறனால தெரியல, எங்கள் மேலேயும் வழக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ பொது பாஜகவோட பொதுச் செயலாளரே கமிஷனர் ஆஃபீஸில் வந்து புகார் கொடுக்குற அளவுக்கு பிரச்சனை பூதாகரமாக போயிட்டு இருக்குது. அந்த இரநூறு கோடி விவகாரங்கிறது நான் மட்டும் இல்லை, பல்வேறு சேனலும் அதை வெளியிட்டு இருக்குது. நக்கீரன் உட்பட எல்லா சேனலும் வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் வெளிவந்த பிறகும் ஒரு எல்லாம் எப்பயுமே வந்து நடந்தது உண்மைதாங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது வர செய்திகளை வச்சு. அதை நீங்கள் வெளியிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய பேசுமுறைலாம் மாறி இன்னைக்கு சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் அவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கை எப்படி எதிர்கொள்ள போறீங்க, என்ன சொல்ல வரீங்க?
நான் ஒரு வழக்கறிஞர். முத பல வழக்குகள் பல பலருக்காக வழக்க வழக்காடி இருக்கேன். நம்ம வழக்கை சந்திப்போம். ஆதாரம் இல்லாமல் வழக்குக்கு வந்து சான்றும் ஆவணம் தான் முக்கியம்.
ரொம்ப முக்கியம் இல்லை.
நீங்கள் சங்கிகளும் தொம்பிகளும் எதுக்கு என்னையவே கார்னர் பண்ணுறாங்க? இப்போ இந்த இரநூறு கோடி விஷயத்த
முருகபக்த மாநாடு காரணமே இரநூறு கோடி தான் அப்படின்னு சொல்லுங்க.
ஆமாம், நான் போய் அழுத்தமாக சொல்கிறேன்.
சரி, அதை தான் சீனிவாசன் அழுத்தி பேசுறாரு.
நீ நீ தேதி நிர்ணயம் பண்ணது இரநூறு கோடி ஆட்டையை போடதான் இப்பயும் சொல்கிறேன். அதனால் என்ன சொல்றேன்னு கேட்டால்,
அதுக்குத்தானே அவங்க பதறாங்க.
இப்போ ஏன் அவன் அவன் வந்து நம்ம நம்ம எதுக்கும் பதற மாட்டான்.
ம்
நிலை குலைய மலை குலைந்தால் மலை குலையாத ஆளுக்கு நம்ம எதுக்கு பதறான்?
ம்
இப்போ அவன் ஏன் ரெண்டு பேரும் பதறாங்கன்னு கேட்டால், நம்ம இப்போ எத்தனையோ சேனலில் தொம்பியை விமர்சனம் பண்ணுறாங்க, சங்கியை விமர்சனம் பண்ணுறாங்க.
ம்
உங்களுக்கு தான் மிரட்டல் கொடுத்தாங்க முத.
ம்
ஏண்டா arakalagam குக்குராம வரைக்கும் போய் சேருது.
ம் ம்
நம்பர் ஒன் தொலைக்காட்சின்னு சொல்கிறத விட எனக்கு தெரிஞ்ச arakalagam உலகம் முழுவதும் போய் சேருது. அப்போ அறக்கழகத்தால் ஒரு தாக்கம், அவங்களுக்கு ஒரு தாக்குதல் தெரியுது, பாதிப்பு தெரியுது. பசும்பொன் பாண்டியன் அறக்கழகத்தில் பேசினால் அவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கிறதுனால தான் பதறாங்க பிள்ளைய. ஏன் பதறணும்? ரெண்டு பேருமே பாருங்க, தொம்பியும் சங்கியும் பதறான்.
ம் ம்
இப்போ இந்த வழக்கில் ஒன்றும் இல்லை.
ம்
அதாவது இந்த வழக்கை பற்றி நான் இப்போ தலைப்புச் செய்தி மாதிரி தொம்பிகளுக்கு சொன்ன மாதிரி தான் சங்கிகளுக்கு சொல்கிறேன்.
சரி,
அதாவது துணை பேராசிரியராக இருந்தாலும் அந்த வழக்கறிஞர்களாக இருந்தாலும் நீங்கள்லாம் madurai க்குள்ளே இருக்கீங்க, ஒன்றுக்கு ஒன்று அறிமுகம், தலைப்பு செய்தியை சொல்கிறேன்.
இருந்தாலும் BJP ம் ம்
அதனால் என்னன்னு கேட்டால், சம்பவம் சம்பவம் இல்லை, என்ன சம்பவம்னு கமலஹாசன் ஒரு படத்தில் இருக்கு. அது மாதிரி சம்பவம் பாது, சம்பவம் நடந்தது உண்மை.
ம் ம்
முருக பக்தருக்கு அரோகரா போடும்போது இங்கே நீங்கள் அரோகரா போட்டது உண்மை.
சரி.
அதனால் இப்போ என்னன்னு கேட்டால், மனமகிழ்ச்சியாக எல்லோரும் இருக்கீங்க.
ம்
சம்பவம் நடந்த உடனேயே நம்ம முதல் சொல்லலை, எல்லா சேனல்லையும் வந்துருச்சு.
ம் ம். ஆமாம்.
நம்ம madurai மண்ணின் மைந்தர், இது நம்முடைய சேனல் madurai, நமக்கு எல்லா செய்திகளையும் சேகரிச்சுக்கிட்டோம். நான் சுருக்கமாக அதிலேயே சொன்னேன், நம்ம சுற்றி தான்
இல்லை, அதுக்காகத்தான் வந்தீங்க. அந்த அடிப்படை, அந்த ஆதாரபூர்வமான அடிப்படையில் நீங்கள் சொல்லக்கூடிய ஆதார அடிப்படையில் தான் வெளியிட்டோம். ஆனாலும் கூட இது எல்லை மீறி போகிற மாதிரி இருக்குல்ல.
எல்லை மீறி போகிறது அவங்களுக்கு தான் கெடுதல்.
ம் ம்
நாங்கன்னா சும்மா லேசுப்பட்டாலா கேட்போம்ல, எல்லா கேள்வியும் நாங்களும் கேட்போம்ல. விசாரணைக்கு கூப்பிட்டா வேணாம், இதோட நீ முடிச்சுக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், சம்பவம் நடந்து இந்த சேனலில் வந்ததுக்கு பின்னாடி பணம் முதல் நாள் செட்டில் ஆயிடுது.
ம்
எப்போ இந்த மடப்புரம் சம்பவம் நடந்த உடனே இல்லீகல் கஸ்டடியாக வச்சிருக்க முடியாது சம்மந்தப்பட்டவர்களை.
ம் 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 ம்
நம்ம இங்கே இருக்கக்கூடிய அமைச்சரும் தேடி வந்தவருக்கு, புகலிடம் தேடி வந்தவருக்கு நன்றியை செஞ்சுட்டாரு. திராவிட இயக்கம்ன்றனால செஞ்சுட்டாரு, முடிஞ்சு போச்சு.
ம்
அவரும் மன மகிழ்ச்சியோடு இருக்காரு. அவரும் நான் அவ்வளோதான் தலைப்பு செய்தி தான், மன மகிழ்ச்சியோடு இருக்காரு.
ம்
சேர அவர் இழந்த பணம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்துருச்சு அவருக்கு.
பத்து சதவீதம் போச்சா அப்போனா?
பத்து சதவீதம் தம்பி அஜித்குமார் படுகொலை நடக்காட்டி வந்திருக்கோம்.
சரி சரி
அதனால் நம்ம யார் யாரை சந்தேகப்பட்டோமோ அவங்களுக்கும் ஒரு கொஞ்சம் பணம் அதை எடுத்துகிட்டு போகும்போது சிதறு கீழே விழுகும்ல, அது மாதிரி கொஞ்சத்தை எடுத்து அவங்களும் நல்லா இருக்காங்க.
சரி சரி.
வாழ்க வளமுடன் அனைவருமே.
ம்
பாதிக்கப்பட்டவருக்கும் வாழ்க, அதை எடுத்தவர்களும் வாழ்க. அப்பாவி சிறைக்கு போயிட்டேன் அவங்களால, அவங்களும் வாழ்க.
ம் ம்
இவ்வளோதான் இந்த விஷயத்தை சொல்ல முடியும்.
ம்
இதுக்கு மேலே நீங்கள் அறக்களத்துக்கு நோட்டீஸ் கொடுத்து எனக்கு நோட்டீஸ் கொடுத்தா நாங்கள் வழக்க தோண்டுவோம்.
ம்
அது உங்களுக்கும் தெரியும்.
ம்
நீங்கள் யோக்கியதுக்காக, நாங்கள் யோக்கிய சிகாமணின்றதுக்காக நீங்கள் புகார் மனு கொடுத்துருக்கீங்க. புகார் மனு விசாரணைக்கு வாங்க, எங்களையும் கூப்பிடட்டும், ஆஜர் மனு போடட்டும்.
ம் ம்
நாங்கள் வந்து சொல்ல வேண்டியதை சொன்னால் நடக்க வேண்டியது வேற மாதிரி நடக்கும்.
ம்
அதனால் நடந்த சம்பவம் அனைத்தும் நன்றாகவே நடந்திருக்குது, நடந்து முடிந்து விட்டது. அனைவரும் திருப்தியாக இருக்காங்க. புரிஞ்சுக்கிறங்க மக்கள், அவ்வளோதான்.
ஓகே. மீண்டும் அது அதில் கொஞ்சம் கூட பிசகு இல்லாமல் வலுவாக அது உண்மைதான் நடந்தது உண்மைதாங்கிறத திரும்ப சொல்லியிருக்கீங்க. அதையும் அப்படியே மக்களின் பார்வைக்கும், ஏன் பாஜகவின் பார்வைக்கு கூட விட்டு விடுவோம். இந்த மாதிரியான விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற நன்றி சார்.
நன்றி.